என் பெயர் வெற்றி, வயசு இருபது. எங்க அம்மாவுக்கு மூன்று தங்கையர்கள். என் சின்ன மாமாவுக்கு முப்பத்தி ஐந்து வயசு இருக்கும். கொஞ்சம் அமையாக்கமான ஆளு. எங்க அண்ணி வயசு முப்பது. இந்த வரை குழந்தைகள் இல்லை. நான் எப்போதும் அவர்கள் வீட்டில்தான் இருப்பேன். மாமாவுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் நான் மாமா டிஃபன் சாப்பிட்டுக் கொண்டு இருக்கும்போது அண்ணி வீடு தொடச்சிட்டு வங்கியபடி இருந்தாள். நான் அங்க பார்த்தேன். எனக்கு வாயிலிருந்து வார்த்தை வரல. ஏனென்றால் அண்ணியின் மாதுளம் பழங்கள் கிளியராக எனக்கு தெரிந்தன. லாவகா குன்றமாக இருந்தன. நான் கண்களை திருப்பிக் கொள்ளாமல் பார்த்து கொண்டிருந்தேன். அப்படி பார்த்து கொண்டிருக்கும்போது அண்ணி என்னை பார்த்து விட்டாள். எனக்கு வேகமாக சிக்கு வந்தது. பின்பு அண்ணியை பார்க்க முடியல. எங்க அம்மாவிடம் சொல்லிவிடுவாளோ என்று பயமும் வந்தது. டிஃபின் முடிச்சிட்டு உடனே வீட்டுக்கு வந்துவிட்டேன். அண்ணி சாயங்காலம் என் வீட்டுக்கு வந்தாள். அம்மாவிடம் சொல்லிவிடுவாள் என்று ரொம்ப பயந்து போயிருந்தேன். அம்மா என்னை பற்றி கேட்க நான் உள்ளே இருக்கேன் என்று சொன்னாள். அண்ணி என் அருகில் வந்து, என்ன வெற்றி, காலையில என்கிட்ட சொல்லாம வந்துட்டியே என்று கேட்காள். நான் மாமாவிடம் சொல்லிவிட்டேன் அண்ணி என்று சொன்னேன். என்னடா என்று அண்ணியும் மாமாவும் உள்ளே வந்தாள். இவன் பெரிய ஆளாயிட்டான் ஆடின என்று அண்ணி சொன்னாள். அண்ணி அம்மாவிடம் சொல்லிவிடுவாளோ என்று நினைத்தேன். இன்னைக்கு என்கிட்ட சொல்லாம வீட்டுக்கு வந்துட்டான் என்று அண்ணி சொன்னாள். ஓ அப்படியா என்று அம்மா சிரித்தாள். நான் ஹம்மையா என்று பெருமூச்சு விட்டுக் கொண்டிருந்தேன். சரி, நாளை வருவியா என்று அண்ணி அம்மாவிடம் போய்விட்டாள். மறுநாள் மாமா என்னை அவர்கள் வீட்டுக்கு அழைத்து சென்றார். அண்ணி எங்களுக்கு டிஃபன் போட்டுக் கொண்டிருக்கும்போது அவன் வங்கும்போது எனக்கு ரெண்டு பூர்ண கும்பங்கள் மீண்டும் தரிசனம் தந்தன. ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்து தலையை தாழ்த்திக் கொண்டேன். அண்ணி என்னை கவனித்து ஒன்னும் தெரியாத போல இருந்தாள். நானும் சும்மா சைலண்டாக இருந்தேன். ஒரே வெற்றி, இன்னைக்கு இங்கே சாப்பிட போறியா? சிக்கன் வேக வைப்பேன் என்று அண்ணி சொன்னாள். அழகண்ணியா என்று எழுந்து போற, எங்க போறரா? இன்னைக்கு எனக்கு சமையலில் உதவி செய் என்று சொன்னாள். அழகண்ணி என்று சொன்னேன். சரி, நீங்க சமையல் பண்ணிக்கோங்க, நான் வெளியே போய் வரேன் என்று மாமா போய்விட்டார். பின்பு அண்ணி சமையலை ஆரம்பித்தாள். நான் அண்ணி கேட்கிற எல்லாத்தையும் கொடுத்து உதவி பண்ணினேன். நடுவில் அப்போ அப்போ அண்ணியின் அண்டங்கள் என் கண்களுக்கு படுத்து எனக்கு அதோ ஒரு மாதிரி இருந்தது. அண்ணி ரொம்ப அழகாக இருக்கின்ற இப்பதான் தோணுது. இன்னி நாட்கள் அண்ணியை அண்ணி திருஷ்டியில பாக்கல. ஆனால் வெளியில் நிறைய லேடிஸ பார்த்திருப்பேன். ஆனால் என் அண்ணியின் அழகு முன்னால் அவர்களெல்லாம் பண்ணிக்கு வரல இப்ப தோணுது. பெரிய மாதுளம் பழங்கள். ஆனா இந்த பழங்கள் வெள்ளையாக இருக்கு. நடுமும் ரெண்டு மடிப்புகள் இருக்கு. எனக்கு அண்ணியை பார்க்கும்போது என் சரீரம் மொத்தம் அதோ ஒரு மாதிரி ஆயிடுது. இந்த அழகான அண்ணியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாமா ரொம்ப அதிர்ஷ்டவான் என்று நினைத்தேன். இந்தலோ அண்ணி சிக்கன் கழுவும்போது வெளியே சறுக்கிவிட்டது. நான் வாயை திறந்து கொண்டு அப்படியே பார்த்து கொண்டிருந்தேன். என்ன பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று அண்ணி கேட்காள். ஒண்ணுமில்ல அண்ணி என்று சொன்னேன். பயட்டை சரி செய்றா பாபு என்று சொன்னாள். நான் நடுக்கமுடன் கையால் அவன் பயட்டை சரி செய்தேன். அப்போ அண்ணி கொஞ்சம் முன்னாடி நடந்து வந்தாள். என் காய் அண்ணியை தகிழித்து, என்னடா இது குச்சுக்குது என்று அண்ணி கையை பின்னுக்கு இழுத்தாள். என் காய் அவன் கைகளில் கட்டிகா தகிழித்து, அம்மோ என்னடா வெற்றி, என் பற்றி கேட்டவாக யோசிக்கிறியா என்று கேட்காள். இல்ல அண்ணி என்று பின்னுக்கு நடக்க பார்த்தேன். இது மாதிரி இது என்னரா என்று சொன்னாள். நான் அசக்கிக் கொண்டிருந்தேன். அவன் சிரிப்பு என் பெதல்களில் முட்டுப்பெட்டுக்கு இருந்தது. என் பிச்சி கண்ணா என்று சொன்னாள். நான் மாட்லாடல, இன்னும் பயமாக இருக்கு என்று சொன்னாள். இந்த வாட்டி அண்ணி என்னை கட்டிப்பிடித்து மீண்டும் என் பெதல்களில் முட்டுப்பெட்டுக்கு இருந்தாள். அண்ணியின் மாதுளம் பழங்கள் எனக்கு பலமாக வட்டுக்கிருந்தன. அவை வட்சமாக தகிழித்திருந்தன.